ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலையிலேயே ஒரு வீடியோ போட போகிறோம். காலையில் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சேன். காலையிலே ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய டைமும் இருக்குங்க இங்கே. ஊருக்கு வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில், மாமியார் வீட்டில் இப்படி மாறி மாறி தான் நம்ம இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாகவே போச்சு லீவு. பெருசாக நம்ம வெளில எங்கேயும் போகல பசங்களை கூப்பிட்டு. ஆனாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஹாப்பியாக தான் போச்சு. திரும்ப நம்ம ஊருக்கு போக போகிறோம். Chennai next week school open பண்ணுறாங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைமிங்க்கெலாம் அப்லோட் பண்ணுறது கிடையாது. நம்ம எடுத்து வச்சுட்டு நமக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போ தான் நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இனிமேல் நான் என்ன பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா, இது டைம், அதாவது ஒரு டைம் வச்சுட்டு அந்த டைமில் வந்து என்னோடய வீடியோ வரும்ன்ற மாதிரி நான் போடலான் இருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம என்ன சொல்கிறது, கண்ணா பின்னான்னு ஒரு ஒரு டைம்லேயும் போடுறோமா, ஒரு ஒரு டைமில் போட்டால் வியூவர்ஸ் நல்லா போகுது, ஒவ்வொரு டைமில் போட்டால் வியூவர்ஸ் நல்லா போக மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம வந்து டைமிங் வச்சுட்டு போடலான்ட்டு ஒரு ஐடியா. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, நிறைய வீடியோஸ் எடு எடுத்தாலுமே அதை வந்து போடவே முடியலங்க எனக்கு. சென்னையில் பார்த்திங்கன்னா வைஃபை கனெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ, மூணு வீடியோ, ரெண்டு ஷார்ட்ஸ், நிறைய ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன் நான். ஆனால் இங்கே வந்துட்டு அந்த ப்ராப்ளம் வேறு. ரெண்டு ஊர்லேயுமே இங்கேயும் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது, அங்கேயும் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம சீர்காழிலாம் போனோன்னா ஓரளவுக்கு இதாகிடும். அதை பார்த்தாலே நமக்கு டென்ஷன் ஆகுது. ஒரு வீடியோ போட்டு இவ்வளோ நாழி நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுவே நமக்கு இதாவது. இனிமே வந்துட்டு நம்ம வந்து கரெக்டாக ஒரு டைமை இது பண்ணி அந்த டைமில் நம்ம வீடியோ, என்னோடய வீடியோ வீடியோ இந்த டைமுக்கு வருன்ற மாதிரி நான் போடலான்ட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பழைய லைஃபுக்கு போக போகிறோம், சென்னை போக போகிறோம். லீவ் முடிஞ்சிருச்சு. திருப்பி வந்து காலைல எழுந்திரிக்கணும், லஞ்சு செய்யணும், இந்த மாதிரி தான் போக போகுது. இங்கே நிறைய டைம் கிடச்சிது. அந்த நிறைய டைமை நான் யூஸ் பண்ணிக்காமல், அதுதான் அன்றைக்கி எடுத்த வீடியோ இன்றைக்கே நம்ம போட்டால் நம்ம அடுத்தடுத்த வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று என்ன டாப்பிக்கில் பேசணுன்றது நமக்கு குழப்பமாகவே இருக்குது. அதுதான் விஷயம். பரவாயில்ல, நம்ம கேமரா முன்னாடி பேசுகிறதுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு நமக்கு. ஃபஸ்ட்டு வீடியோலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் பேசியிருப்பேன். இப்போ கேஷுவலாக நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல விஷயங்களை தேடி தேடி நம்ம பேசலாம் பேசலாம் ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் கண்டிப்பாக அதை வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. நம்ம ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா கரெக்டாக டைமுக்கு வந்துடும் வீடியோ. ஏன்னா வச்சுக்கோங்களேன், காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம ந எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம மத்தியானத்துக்கு மேலே தான் வீடியோவே போட போவோம். டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளார நான் போட்டுருவேன். ஏன்னா அந்த டைம் தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டைமில் போட்டுருவேன்.
இங்கே பார்த்திங்கன்னா நிறைய டைம் இருந்தது நிறைய போடுறதுக்கான. நமக்கு போட்டு அதை எடுத்து எடுத்து வச்சுருந்தா கூட நம்ம அடுத்தடுத்து போட்டுருக்கலாம். எனக்கு அது சென்ட் ஆக மாட்டேங்குதுன்னு ஒரு கடுப்பில் நம்ம அடுத்தடுத்து நம்ம எடுக்க வீடியோவே பெருசாக எடுக்கல ஊருக்கு வந்ததுலேருந்து. ஆனால் அங்கேருந்து வரும்போது யோசிச்சிட்டே வந்தேன், நம்ம இப்படி வீடியோ எடுக்கணும் அப்படி வீடியோ எடுக்கணும்னு நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் எடுக்க முடியல. மொபைல் ப்ராப்ளம் வேறு. இந்த மொபைலை இப்போ வீணாக போயிடுச்சுங்க. மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து சரி பண்ணிகிட்ருக்கோமே தவிர ஒரு மொபைல் வாங்க மாட்டோம். என்னோடது ஃப்ரண்ட் கேமரா மட்டும்தான் ஒர்க் ஆகும், பேக் கேமரா ஒர்க் ஆகாது. ஸோ அது வேறு ப்ராப்ளமாக இருக்குது. எனக்கு என்ன ஒரு இதுனா இப்போதைக்கு வாங்கக்கூடாது, இதை வச்சே நம்ம எடுப்போம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி ஓகே, அதை ஏன் பேசிக்கிட்டு ஓகேங்களா. டைமிங் வீடியோ போட போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து என்னோட அது யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க நிறைய பேர் நான் ஃபஸ்ட்டு ஸ்டா அதாவது எப்போது அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தேன், இந்த ஃபோர் ஓ கிளாக்லேருந்து த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஃபோர் ஓ கிளாக் மட்டும் அப்ல அப்லோட் பண்ணுங்கள் வீடியோவை. நைன் ஓ கிளாக் அது மாதிரி நைட்டு அப்லோட் பண்ணுங்கள், வியூவர்ஸ் போகுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்போல்லாம் இல்லைங்க, உங்களோட வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியுது என்னோடய வீடியோ இந்த டைமுங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. அந்த டைமிங்கில் தான் போகுது. ஸோ நமக்கு எந்த டைமில் போகுதோ அதை மோஸ்ட்லி கொடுக்க போட ஆரம்பிங்க. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் என்னோடய தப்பு தான் நான் நினைக்கிறேன். நிறைய வீடியோஸ் நான் போடணும், இன்னும் வந்து தேடி தேடி நல்ல விஷயங்களை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கோம், பேசுகிறதுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு நம்மளுக்கு. இனிமேல் வந்து நல்ல விஷயங்களை தேடி தேடி நம்ம போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். இன்னொரு விஷயம், நம்மளோட வீடியோஸ் இனிமேல் போட போட டெய்லி, இந்த வீடியோ கிடையாது, டெய்லி இன்னும் இதையும் இதுலேயே சொல்லிக்கிறேன். டெய்லி போடுவேன் வீடியோ. அந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன போ என்ன சொல்ல போகிறேன்னா, அன்னைக்கு பர்த்டே, அன்னைக்கு ஆனிவர்சரி, அறுபதாம் கல்யாணம், இந்த மாதிரி ஒருத்தொருத்தவங்க வீட்டில் ஒரு வீடு கூட்டி போகிறது, இந்த மாதிரி எந்த நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லி நம்ம டெய்லி ஒரு வீடியோ போட போகிறோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோலாம் வந்து வாரத்துக்கே ஒரு நாலு வீடியோ மூணு வீடியோ இப்படி தான் வரும். ஆனால் டெய்லி வந்து இந்த வீடியோஸ் மட்டும் வந்துடும். அவங்களுக்கு விஷ் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ நம்ம போடலான் இருக்கோம். இப்போ நம்ம வந்து இதை பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல நமக்கு ஒருத்தவங்க விஷ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. அது குட்டி சந்தோஷத்தை நம்ம கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். காமனாக எல்லாருக்கும் விஷ் பண்ணலாம். அது மாதிரி நீங்கள் பார்க்குற நீங்களும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு விஷ் பண்ணிவிடுங்க. அது மாதிரி எனக்கு இன்றைக்கி பர்த்டே, என்னோடய பேரை சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட பேரை சொல்லி நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா ஃபாரின் பற்றி ஒரு ஃபைவ் வீடியோ போடலாம்.